Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் raayan. இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ நேரடியாக ரிவ்யூக்கு போகலாம். இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்க்கலாம். Dhanush, S A Surya, selvaraghavan, Dushara Vijayan மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் dhanush. நடிகர் dhanush தான் இந்த படத்தை வந்து எழுத்து இயக்கம் பண்ணியிருக்காரு. selvaraghavan அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. sj surya நடிச்சிருக்காரு. prakashraj நடிச்சிருக்காரு. இசை வந்து இசை புயல் AR Rahman. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில 3 பசங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி பிறக்குது. அவங்க அம்மா அப்பா வந்து திருநெல்வேலி டவுனுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவங்க வரவே இல்லை. வரலைன்னொன்னே இவங்க அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த தங்கச்சியை, பெரிய தங்கச்சியை வந்து ஒருத்தர் வந்து கடத்திட்டு போறக்காக ஒரு சாமியார் வரான். சாமியாரை வந்து raayan, காத்தவராயன், அதாவது கதாநாயகன் வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்றாரு. கொலை பண்ணிட்டு அந்த ஊரை விட்டு தங்கச்சியை தூக்கிட்டு மொத்தம் 4 பேரும் வந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. வந்தவங்க இங்க சின்ன சின்ன வேலை பண்ணி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாஸ்போர்ட் கடை வச்சுக்கிட்டு இருக்காங்க நார்த் மெட்ராஸ்ல. வச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா raayan, அதாவது காத்தவராயன் dhanush, அவருக்கு கீழே இருக்கிற தம்பி வந்து சந்தீப் கிஷன், அவர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குடியாரராக இருந்துகிட்டு ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்ல ஒரு தகராறு நடக்குது. அந்த தகராறுல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் போது அது dhanush போய் சமாதானப்படுத்துறாரு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில தன்னுடைய தங்கச்சிக்கு வந்து திருமண நிச்சயதார்த்தம் நடக்குது. திருமண நிச்சயதார்த்தம் பண்ண அந்த திருமணம் நடந்ததா இல்லையா, அந்த சரவணன், பருத்திவீரன் படத்தில் நடித்த சரவணன் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு கேரக்டரா இருக்காரு. அவரை வந்து dhanush ஒரு கட்டத்துல கொலை பண்ண கூடிய சூழல் உருவாகுது. அந்த கொலையில இருந்து தப்பிச்சாரா இல்லையா, sj surya dhanush என்ன பண்ணாரு, சேது கேரக்டர், இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த raayan படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா AR Rahman அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா போர் அடிக்காம டக்குன்னு டிராவல் ஆகி முடிஞ்சிருது. செகண்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா போர் அடிக்குது. அதாவது sj surya, dhanush இவங்க 2 பேரும் தான் செகண்ட் ஹாப்ல மோதுறாங்க. அதாவது காத்தவராயனும் அந்த சேது கேரக்டர் தான் மோதுறாங்க. 2 பேருக்குள்ள கான்வர்சேஷனை சீக்கிரம் முடிச்சு படத்தை முடிச்சிருந்திருக்கலாம். அது வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கிறது தான் வந்து படத்தை வந்து போர் அடிக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடிச்சவங்க துஷாரா விஜயன், அப்புறம் prakashraj, sj Surya, Dhanush, selvaraghavan இவங்களுடைய நடிப்பு எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா prakashraj police அதிகாரி, அவருடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 சீன் தான் வராரு. அவருடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டம்மியா இருக்கு. அதை வந்து இன்னும் பெருசு பண்ணி தானே படம் நல்லா வந்திருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆவரேஜான ஒரு படம் இந்த raayan திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.